ஓகே, சரி, அவங்கெல்லாம் போனாங்க டூரிஸ்டாக. அப்போ வந்துட்டு இதுக்கு முன்னால் என்ன சொல்கிறாங்க, அதுக்கு 2 நாளுக்கு முன்னால் மோடி போக வேண்டியவர், because அங்கே வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து சரி, இது போக வேண்டாம், சூழ்நிலை சரி இல்லைன்னு சொல்லி அவரோட ப்ரோக்ராமை நிறுத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ உன்னோட உயிரை பற்றி நீ அவ்வளோ கவலைப்பட்ட ஒரு மோடி, அப்போ எப்பேற்பட்ட ஒரு சுயநலக்காரன் இருந்தாலும் ஓகே. அப்போ வந்து நீங்கள் மக்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இப்போ வந்து நாங்கள் எடுத்த அப்புறம் காஷ்மீர் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ஒன்றும் இல்லை, இந்த atmosphere there is very safe இப்படியெல்லாம் சொல்கிறவங்க, அப்போ உன்னோட சேஃப்டியை மட்டும் நீ பார்த்துட்டு எப்படி இந்த ஆளுங்க ஃபஸ்ட்டு அந்த பஹல்காம்ல இந்த டூரிஸ்ட்டை எப்படி விட்டாங்க? ரெண்டாவது வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அந்த ஏரியாவில் வந்துட்டு ஏன் போலீஸும் இல்லை, சிஆர்பிஎஃப்பும் இல்லை, அந்த உங்களோட யூஷுவல் இந்த செக்யூரிட்டி பீப்புள், ஆர்மி பீப்புள் யாருமே கிடையாது. அப்போ வந்து அந்த வந்தவனுங்களும் என்ன இது ஆர்மி யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் வந்தாங்க. இந்த மக்களும் பாவம் நினச்சாங்க, யாரோ ஆர்மிக்காரங்க என்னமோ ஆகுதுன்னு தான் இன்னோசென்ட்டாக ஓடி வந்து பார்க்க வந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க செத்தது எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம அதை பற்றி பேசணும் இப்போ தேவையில்லை.
ம்.
அப்போ வந்து இந்த மோடி, சவுதியில் இருந்த மோடி வந்து ஏர்போர்ட்டில் பெரிய ஒரு மீட்டிங் மாதிரி நடத்திட்டு எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க, ஒட்டுமொத்த இந்தியா என்ன எதிர்பார்த்தாங்க, மோடி வந்து பஹல்காம்க்கு ஃபஸ்ட்டு போவார்.
போறாரு. ம்.
ஆனால் அந்த மோடிக்கு வந்துட்டு தன்னோட எலெக்ஷன் கேம்பெயின் தான் முக்கியமாகுது, நாட் மக்களோட உயிரை பற்றி அந்த ஆள் கவலையே படலை.
ம்.
ஓகே, அப்போ வந்துட்டு இந்த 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 பஹல்காமில் நடந்தது நிஜமாக டெரரிஸ்டா இல்லாட்டி அரசியல் கட்சிகள் போட்ட இந்த நம்ம வந்து புல்வாமா மாதிரி ஒரு ட்ராமாவா?
ம்.
ஏன்னா புல்வாமா பற்றி பின்னால் எப்போ வருது, சத்யபால் மலிக் சொல்லும் போது எல்லாரும் சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஆனால் நான் வந்து 2018 இட்செல்ஃப் என்னோட டெல்லி ஃப்ரெண்ட் ஒருத்தர் அரசியலில் இருக்க அவர்கிட்ட நான் கிளியராக சொன்னேன், 2019 ஃபெப்ரவரி மார்ச்சில் நீ வெயிட் பண்ணிப்பார், ஒரு ஆர்மிக்காரங்களை சாவடிச்சிட்டு ஒரு பெரிய ட்ராமா நடக்கும் அந்த எலெக்ஷன், அதை வச்சு தான் அந்த எலெக்ஷன் நடக்கும்னு சொல்லி நான் சொல்லும் போது அந்த பையன் என்கிட்ட என்ன சொன்னார், இல்லை இல்லை geetha, அப்படியெல்லாம் பிஜேபி மோடியெல்லாம் செய்ய மாட்டாங்க.